ஐரோப்பிய நாடான இத்தாலியில் இலங்கையினைச் சேர்ந்த இருவருக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்டு அது கொலை முயற்சியாக மாறியுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண்ணொருவரை தொடர்புபடுத்தி இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலாக மாறியுள்ளது. வாக்குவாதம் எல்லை மீறிய நிலையில் கத்தியால் குத்தியதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யும் நோக்கில் மற்றுமொரு இலங்கையர் மீது சரமாரி கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்ட இலங்கையர் விசா இன்றி இத்தாலியில் வசித்து வந்துள்ளார். இத்தாலியின் கராஃபினியேரி பகுதியினைச் சேர்ந்த 41 வயதான இலங்கையரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையரை பலமுறை கத்தியால் குத்தி பலத்த காயங்களை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கராஃபினியேரி போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் மாலை ஒருவர் காயமடைந்துள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டதை தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளனர். இதன்போது 44 வயதையுடைய இலங்கை பிரஜை ஒருவர் தாக்கப்பட்டு கழுத்து, மார்பு மற்றும் வலது தொடையில் பலத்த காயங்களுடன் காணப்பட்டுள்ளனர். காயமடைந்தவரை போலீசார் பெலக்ரினி வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதோடு கண்காணிப்பில் உள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக இத்தாலியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 41 வயதான இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.